அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார், பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார், ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப இந்த நேரத்துல என்ன உங்களுக்கு பிளஸ் அப்படின்னு கேட்டா, ராசிக்கு 7ல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சதை பத்தி போன மாசம்லாம் ரொம்ப பேசியிருப்பேன். குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை பாதிப்பு, காதல் திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டை எடுத்துக்கிட்டு ஓடி போனவங்களுக்குலாம் நிறைய பாதிப்பு, இந்த மாதிரிலாம் பேசியிருப்பேன். சோ இவங்களுக்கு பாதிப்பு பாதிப்பு தான், இப்போ ஒன்றும் சரியாகலை. ஏன்னா ராசிக்கு 7ல சனி இருக்கே. ஆனா கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி டைவர்ஸ், லீகலா டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கு, அதே மாதிரி கணவனையோ மனைவியோ இழந்தவங்களுக்கு இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் நடக்கும், பரிபூரணமாக நடக்கும். இரண்டாம் திருமண யோகம் பரிபூரணமா வேலை செய்யும். அதே மாதிரி தொழிலுக்காண்டி தொழில்துறையில ஒரு தலைமை பண்புகளை கொடுக்கும். அதே மாதிரி லாபம் அதிகம், தொழில லாபம் அதிகம், முன்னேற்றம், நண்பர்களோட உதவியால புதுசா பிரான்ச் தொடங்கி அதுல வெற்றி பார்க்கிற நேரம் இது. அதாவது முன்னாடி அவங்களோட ஆலோசனை கேட்டு நீங்க ஏதாவது செஞ்சிருப்பீங்க, அந்த ஆலோசனையை கேட்டு செய்யும் போது அதுல வெற்றி வருமானத்தை பார்க்கக்கூடிய நேரம் இது. அற்புதமான யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு 10ல குரு இருக்கிறனால நல்ல நண்பர்கள் தொழில்துறையில அவங்கள பேச்சை இந்த நேரத்துல நீங்க கேட்டு எந்த ஸ்டெப்பை வேணாலும் எடுக்கலாம். பூமி சார்ந்த பாக்கியம், பூமி புதுசா வாங்குவீங்க.
கால்நடை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுவால உங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் வாய் தான் இந்த நேரத்துல பிரச்சனையே ஒழிய வேற எதுவுமே பிரச்சனை இல்லை. பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது. அதை தவிர மற்ற எல்லாமே பண்ணுவீங்க. ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறதுனால உண்மையிலேயே அற்புதமான காலகட்டம். தந்தை வழி சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயம் பெருகும். தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் உடல்நல பாதிப்பு தேறி வரும். அதாவது உடல்நல பாதிப்புல இருந்து இது வெளியில வருவார், உடம்பு ஃபிட் ஆயிடுவாரு. அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறனால தந்தையால் உங்களுக்கு தொழில் சார்ந்த அமைப்புகளை முன்னேற்றம், கடுமையான லாபம், சௌக்கியமா இருக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் பண்ணுவாரு. திருமணம் சார்ந்த அமைப்பு, தந்தை உங்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு பண்ணி வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். தைரியமாவே இதை மூவ் பண்ணலாம். அதாவது ஆல்ரெடி மேரேஜே நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்க. இந்த நேரத்துல ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பாதிப்பா இருந்திருக்கும். அதனால பாதிப்பா இருக்கிறவங்களுக்கு தந்தையே இந்த நேரத்துல சரி பண்ணி விடுவார் எல்லா பிரச்சனையும். சரிங்களா? அது மாதிரி அமைப்பு இந்த நேரத்துல அற்புதமா வேலை செய்யும் கன்னிராசினர். கன்னிராசினருக்கு 9ஆம் அதிபதியால் சகல யோகங்களும் கிடைக்கும். அதாவது தந்தையால் செய்யும் தான தர்மத்தினால் இந்த நேரத்துல யோகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டிய கூடாத இடத்துல பேசக்கூடாது. நீங்க அந்த இதுல லாக் ஆயிருவீங்க. பேச்சால ஒரு சில பிரச்சனைகளை நீங்க உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. தேவையற்ற வீண் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருப்பீர்கள். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவானால 1க்கு 2 அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு போவோம். அதாவது 1க்கு 2 தன்மைனா நான் ஆல்ரெடி மேரேஜா இருக்கும், இன்னொரு பொண்ணை மேரேஜ் பண்ணணுங்கிற ஐடியா, இல்ல இன்னொரு பொண்ணு வாலண்டியரா உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மேரேஜ் லவ் ஓடிட்டு இருக்கும், இன்னொரு லவ், எக்ஸ்ட்ரா மார்ஷியல் அஃபேர்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கும். கள்ள தொடர்புன்னு அதை தமிழ்ல தெளிவா சொல்லுவாங்க. அதனால திரும்பவும் குடும்ப பிரச்சனை, பிரிவினை, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணாதீங்க. குறிப்பா பெண்கள், கன்னியோட அர்த்தமே பெண்ணுன்னு தான் அர்த்தம். கன்னி ராசி பெண் ராசி, அதோட கன்னியோட சிம்பிளே பெண் தான். குறிப்பா கன்னி ராசி பெண்கள் எந்த ஆணையும் உங்களோட பிரச்சனையை சொல்றேங்கிற பேர்ல உள்ள விடாதீங்க. தேவையற்ற வீண் விவாதம் வாழ்க்கையே போயிடும். ஏன்னா சனி பகவான் ராசியை பாக்குறாருல, புதன் பகவான் 11ல இருக்காருல்ல. ஸோ அது எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் கொண்டு போகும். உங்களை வந்து சட்டன் சேஞ்சஸ் பண்ணிடும். நீங்க ரொம்ப தங்கமாவே இருப்பீங்க, ஆனா சட்டன் சேஞ்சஸ் பண்ணிடும். மைண்ட் ஒரு செகண்ட் ஸ்லிப் ஆனா ஸ்லிப் ஆனது தானே. ராசிக்கு 6ல இருக்கிற ராகுவும் 12ல இருக்கிற கேதுவும் தன்னை அறியாத ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியவர்கள், தேவையற்ற மனஸ்தாபங்களை கொடுக்கக்கூடியவர்கள். ராசிக்கு 5ஆம் அதிபதி ராசிக்கு 7ல இருக்காரு, அதையும் மறக்கக்கூடாது. ராசிக்கு அதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 5 பார்க்கிறாரு. ஆழ்மன எண்ணங்களில் சில தேவையற்ற ஆசைகளை கொடுத்து மனசஞ்சலப்படுத்தி எல்லா வேலையும் செய்ய வச்சிருவாரு. ஸோ கன்னிராசினர் இந்த நேரத்துல எங்கே கவனமா இருக்கீங்களோ இல்லையோ, எதிர்பாலினம் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லாட்டி எதா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிற இதுக்கு கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள், நான் இவ்வளவு நேரம் பேசுனதே உத்திர நட்சத்திரக்காரர்கள் கண்டிதான். அவங்களுக்கு தான் இது அதிகமா வேலை செய்யும். ரொம்ப பெர்ஃபெக்டா அவங்களுக்கு தான் வேலை செய்யும். காரணம் என்ன?
கேது உத்தர நட்சத்திரத்துல போய்கிட்டு இருக்கு. சோ அவங்க ஏமாறணும் அப்படிங்கிற, அவங்க பணத்தையோ நகையையோ இல்ல ஒரு பொருளையோ ஏதோ ஒரு விஷயத்த பெண்களால் இல்ல ஆண்களால் ஏமாற்றப்படப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் உத்தர நட்சத்திரக்காரர்கள். குடும்ப விஷயமா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், இல்ல குழந்தைகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், தோழிகளா இருக்கட்டும், தோழர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு சர்டைன் ஸ்பேஸை ஒதுக்கிக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க வாழுங்க. நம்ம இப்படித்தான் ஒவ்வொன்றும் ஒரு கோடை போடுங்க, இந்த கோட்டுக்குள்ளே வாழ கத்துக்கங்க இந்த ஒரு வருஷத்துக்கு, அதுவும் குறிப்பா இந்த ஒரு மாசத்துக்கு. ஆனி மாதம் உங்களுக்கு அப்படி ஒரு தர்ம சங்கடமான நிகழ்வுகளை பல பல விஷயத்த உருவாக்கி இருக்கணும். என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அதான் நீங்க செய்யற ஒரு சின்ன தப்பு உங்க வாழ்க்கையை முழுக்க பேசிக்கிட்டே இருக்க வைக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி தவறுகளை இந்த நேரத்துல செய்ய தூண்டும். அது எதாவது ஒரு வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்துட்டு போவாங்க, அவங்களுக்கு ஏமாத்தி துரோகம் பண்ணி முன்னேறி வந்திருப்பீங்க. அது கடைசி வரை நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, தப்பு பண்ணி தானே முன்னேறணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்க அப்பா உங்கள்கிட்ட உங்க தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் பிரிச்சு கொடுன்னு சொல்லியிருப்பாங்க, அதை நீங்க பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, அது ஒரு தோஷமா மாறும். இல்ல வேற ஏதாவது காவல்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும் குற்றவாளின்ட்டு, ஆனா அந்த குற்றவாளியை நீங்க நிரபராதின்னு சொல்லிட்டு போவீங்க. வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் அதிகமா வேலை செய்யும். ஏன்னா அவங்களுக்கு பொழப்பே குற்றவாளிகளை நிரபராதிகளா மாற்றுறதுதான். சோ அவங்களுக்கு இந்த வேலை பெர்ஃபெக்டா கடுமையா வேலை செய்யும், கடுமையான தோஷங்களை விளைவிக்கும். மேக்சிமம் டைவர்ஸ் கேஸ்லாம் அட்டன் பண்ணாதீங்க. அதே மாதிரி சொத்து ரிலேட்டடா, லேண்ட் ரிலேட்டடா உள்ள விஷயங்களா அட்டன் பண்ணாதீங்க. கிரிமினல் கேஸா ஜஸ்டிஸ் பக்கம் நின்னுங்க, அதாவது நியாயத்துக்கு பக்கம் நிக்கணும். நீங்க அநியாயம் பக்கம் நின்னீங்கன்னா அதெல்லாம் கடுமையா பாதிக்கும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கிடைக்கும். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, தெளிவாக தான் சொல்றேன், வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், ஆனா கஷ்டமும் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ராசியை பார்க்கறாருல, கஷ்டமும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும், சந்தோஷம் ரெண்டும் கலந்து இருக்கும். தேவையற்ற ஆசைகளா இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும், நிறைவேறும். தேவையற்ற ஆசைகள், அல்பத்தனமான விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுறாங்கல்ல. இப்ப ஒரு வீடு கட்டணும்னா அது பெரிய விஷயம், யாராலையும் செய்ய முடியாது. ஆனா ஒரு ஆடம்பர கார்ல, வாடகைக்கு கார்ல போகணும்னு நினைப்பீங்க. சொந்தமா கார் வாங்கி போகணுங்கிறது பெரிய விஷயம், அதை யோசிக்க மாட்டீங்க. நம்ம ஆடி கார்ல போகணும், அது வாடகை காரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சப்பமான விஷயத்துக்கு நீங்க ஆசைப்படுவீங்க. அதனால உங்க கௌரவம் கொஞ்சம் குறையும். சமுதாயத்தில் ஒரு இறக்கப்பட்டவர்கள் மாதிரி கொஞ்சம் ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கும். அது அல்பத்தமான ஆசைகளை நிறைவேற்றிக்கிறனால கொஞ்சம் ஆசைகளை அடக்குனா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பிரிவினைகள் வந்திருந்தாலும் அதெல்லாம் சரியாகிற நேரம் இது. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி கடந்து வந்துடலாம்.
ஒரேடியா பிரிஞ்சு போனவங்களா இருந்தா இரண்டாம் திருமணம், பிரிஞ்சு போகாம கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இருக்கிறவங்களா இருந்தா பேச்சுவார்த்தை சரியாயிரும், எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி பெரியோர்கள் பேச்சை இந்த நேரத்துல நீங்க கேட்க வேண்டாம். மூத்தோர் பெரியோர் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன், எவனும் நல்லதெல்லாம் நினைக்க மாட்டேன், பம்புழுத்து வேணா விட்டுட்டு போவேன், சரிங்களா? அந்த மாதிரி யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் உங்க வாழ்க்கையில என்ன நடந்திருக்கோ, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு மாற்றப்படணும். ஈவன் நான் ஜோசியர், இந்த நடப்பு நிகழ்வுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னாலும் உங்க வாழ்க்கையில எது நடக்குதோ அதுக்கேத்தாப்புலதான் மூவ் ஆன் ஆகணும். உங்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு சொன்ன வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண அமைப்பு இருக்கு அப்படிங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்ப இரண்டாம் திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறத நீங்க தான் யோசிக்கணும், சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும், சரியா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான் எல்லாம் எது சாமியாராவே மாறிடுவீங்க. எதுவும் வேண்டாம், எல்லாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எனக்கு 3 வேளை சாப்பாடு எங்கே கிடைக்குதோ அங்கே நான் போய் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு மனநிலை வெறுத்து இந்த மாதம் பூரா அப்படி இருப்பீங்க. காரணம் என்னன்னா செவ்வாயோட கேது ராசியை சனி பாக்குது, ராசியாதிபதி 11ல. சோ சுகமான வாழ்வு எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நான் போய்க்கிறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த ஒரு படத்துல கூட கவுண்டமணி டபுள் டைலாக் ஒண்ணு இருக்கும், என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு எங்கேயாவது ஓடி போறோம்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவீங்க. ரொம்ப எதையுமே யோசிக்காதீங்க, ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, டிப்ரெஸ் ஆகாதீங்க. ஒரு நார்மல் ஃப்ளோக்கு வாங்க, நிதானத்துக்கு வாங்க. அவசரப்பட்டு அப்படி இப்படின்னு எடுக்கிற முடிவு தேவையில்லாத பல மனவேதனைக்கு உள்ளாக்கப்படும். பிறரை வேதனைப்படுத்தவும் இந்த நேரத்துல உங்களால முடியும். உங்களால பல பேர் வேதனைப்படுவாங்க. இந்த சூசைட் அட்டம்ப்ட்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி நேரங்கள் தான். ராசியாதிபதியோட கேது, நட்சத்திராதிபதியோட கேது, ராசியை சனி பார்க்குது, ராசியாதிபதி 11ல. அப்படி வரும்போதுல என்ன ஆகும்? எதுக்கு எதுவுமே வேண்டாம். இப்ப எது நிம்மதி தருது? திடீர்னு ட்ரக் அடிக்ட் ஆகிறவங்க, திடீர்னு தண்ணி அடிக்கிறவங்க, திடீர்னு ட்ரக் அடிக்ட் ஆகிறவங்க, திடீர்னு ஏதாவது பண்ணிக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாம் இதுதான் தன்னை மீறிய செயல்பாடுகள் நடக்கும் உங்களுக்கு இந்த நேரத்துல. ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எப்படி கொண்டு வரணுங்கிறத பார்த்து கொண்டு வாங்க, சரியா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.